வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஒவ்வொரு ராசியினருக்கும் மாத பலன்கள், அதாவது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மாத பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று தனித்தனி காணொலியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் கடக ராசியினருக்கு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் சுக சௌகரியங்கள் மேம்படும், வசதிகள் மேம்படும், மன எண்ண ஓட்டங்கள் செயல் வடிவம் பெற்று காரியங்களை சாதித்து வலம் வருவீர்கள். இதனால் பாராட்டுக்கள் குவியும். வேலை, தொழில், வீடு, நிலபுலன்கள், பராமரிப்பு வகை செலவுகள், வேற்றிட பிரயாணங்கள் அடிக்கடி மேற்கொண்டு செலவுகள் ஏற்படும். பேச்சில் நிதானம், குழப்பமான சூழ்நிலையில் மூத்தோர் அனுபவஸ்தர் உதவியை நாடி அவர்களை ஆலோசனையை சிரமேற்கொண்டு செயல்படுவதால் நன்மையே பிறக்கும், லாபகரமாகவும் இருக்கும். விளையாட்டாகவும் துடுக்காகவும் சில காரியங்களை செய்து வலம் வருவீர்கள். சில செயல்களில் மறைமுகத்தன்மை இருக்கக்கூடும். மறைமுகமாக பிறரிடம் கலந்து ஆலோசிக்காமல் செயல்களை செய்து வலம் வருவீர்கள். படிக்கும் மாணவர்கள் புதிய கல்வி, கல்வி, கல்லூரி என தேடுதலில் இரட்டை மனநிலை இருக்கக்கூடும். அதனால் நல்ல அனுபவஸ்தர்கள் உதவியையும் மூத்த ஆசிரியர்கள் வழிகாட்டிகளை நாடியும் முடிவெடுப்பது சிறக்கும். தாய், வாகனம், பூமி, வீடு, பரம்பரை வீடு இவற்றை பராமரிப்பது, அதனால் செலவுகள் ஏற்படக்கூடும். தாயாரின் உடல்நிலை கருத்தில் கொண்டு மருத்துவமனையில் தங்கி ஆலோசனை பெற்று வீடு திரும்பக்கூடும். இதனால் செலவுகள் அதிகரிக்கும். குழந்தைகளின் சுப சுப சௌகரியங்கள், சுப விஷயங்கள் முனைப்போடு எண்ணங்கள் காரியங்கள் நிறைவேறும் வண்ணம் குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து குழந்தைகளுக்கான வருங்கால சுப நிகழ்வுகளுக்கான ஆயத்தப்படுவீர்கள். இதனால் எல்லோ உடன்பிறப்புகளையும் கலந்து ஆலோசித்து வருங்காலத்திற்கான குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வண்ணம் உங்கள் செயல்பாடுகள் இருக்கக்கூடும். வழக்குகளை வழக்கு நீதிமன்றத்தில் தொடுத்திருக்கும் வழக்குகளில் தொய்வு ஏற்படும். எனவே உயர் நீதிமன்றத்திற்கு வெளியிலே பேசி பரஸ்பரம் ஒரு முடிவுக்கு வருவது சிறப்பு தரும். நண்பர்கள், கணவன், மனைவி, வியாபார கூட்டாளிகள், அடிக்கடி பிரயாணங்கள், தொழில் ரீதியான அலுவல் ரீதியான பிரயாணங்கள், பொருட்கள் உதிரிப்பாகங்கள் கொள்முதல் என்றவற்றில் புதிய முதலீடுகளும் புதிய இயந்திர வகைகளில் முதலீடு போன்றவற்றையெல்லாம் வியாபார நோக்கத்துடன் வியாபார ஒப்பந்தங்களை பெருக்கியும் புதிய முதலீடுகளை செய்தும் வலம் வருவீர்கள். மூத்தோர் ஆசி இதன் அவர்களுடைய வியாபார அனுபவ அனுபவங்களை கலந்தாலோசித்து அதற்கேற்று நடப்பீர்கள். திடீர் மரண கண்ட செய்திகள், உடல் நலம் குன்றியவர்கள், உறவினர்கள் மரண கண்ட செய்திகளால் மனம் கலங்கக்கூடும்.
உங்கள் உடல்நிலையில் ஒவ்வாமை, இரவு நேர பிரயாணம், தூக்கமின்மை, செரிமான குறைவு, வாந்தி பேதி, மூச்சு விடுவதில் சிரமம், தோல் அரிப்பு போன்றவற்றால் சிரமப்படக்கூடும். தக்க மருத்துவ ஆலோசனை பெற்று உடல்நலம் பேணுங்கள். தந்தை மூத்தோர் வகையில் செலவுகளும் கருத்து வேறுபாடுகளும் நிலவக்கூடும். பிறர் கூறும் கருத்துக்களுக்கு நல்ல புரிதலுடன் அவர்கள் கூறும் கருத்தை செவியில் வாங்கி நிதானத்துடன் கலந்தாலோசித்து முடிவெடுப்பது நல்லது. உற்பத்தி உற்பத்தி தொழிற்சாலை வேலை அலுவல் வேலையில் பணியாளர்கள் பற்றாக்குறையால் ஒரு தொய்வு ஏற்படக்கூடும். பணியில் தொய்வு, அலுவலகத்தில் மன உளைச்சல் ஏற்படக்கூடும். லாபங்கள் குறைவதற்கான முதலீடுகளில் லாபங்கள் எண்ணிய வண்ணம் இருக்காமல் ஒரு தொய்வு ஏற்படுவதை உணர்ந்து மனசங்கடக்குள்ளாக்குவீர்கள். இளையவர்கள் குழந்தைகளுக்கு நல்ல செலவுகள் விரும்பும் வண்ணம் செய்தும் அவர்கள் தேவையை பூர்த்தி செய்வதால் அவர்கள் மகிழக்கூடும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே மகிழ்ச்சி நிலவும். விருந்து வேடி வேடிக்கை கேளிக்கைகள் நண்பர்கள் உறுப்பினர் குடும்ப உறுப்பினர்களுடன் கலந்து வலம் வரக்கூடும். இதனால் மகிழ்ச்சி நிலவும். நன்றி, வணக்கம்.